நாம் பார்க்கவிருக்கும் அடுத்த சம்பவத்திலோ மனைவியை கணவன் கொலை செய்துள்ளார். சந்தேகம் எனும் நோய்தான் இந்த கொடூர கொலைக்கும் காரணமாக அமைந்திருக்கிறது. எங்கே நடந்தது இந்த கொடூர சம்பவம்? விவரங்கள் என்ன பார்க்கலாம்.
தனது மனைவியை கொடூரமாக கொலை செய்துள்ள இவர்தான் தற்போது காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கேத்து நாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ரவி. இவருடைய மனைவி காமாட்சி. சந்தோஷமாக சென்று கொண்டிருந்த இவர்களின் வாழ்க்கையில்தான் சந்தேகம் என்னும் புயல் மையம் கொண்டது. மனைவி காமாட்சி நடத்தையில் கணவர் ரவிக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனால் இரண்டு பேருக்கும் இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு வந்துள்ளன. தினமும் நடத்தையில் சந்தேகப்பட்டு கணவன் சண்டை போடுவதால் மன உளைச்சல் அடைந்த காமாட்சி தன்னுடைய பெற்றோர் வீட்டிற்கு சென்று விட்டார். பிறகு உறவினர்கள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு கணவர் வீட்டிற்கு வந்திருந்தார். ஆனால் அப்போதும் கணவர் ரவிக்கு ஏற்பட்ட சந்தேக நெருப்பு அடங்கவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் அன்று இரவும் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் காமாட்சி உறங்க சென்றுள்ளார். அவர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த போதுதான் கணவர் ரவி அந்த பயங்கர செயலை செய்ய முடிவு செய்துள்ளார். தூங்கிக் கொண்டிருந்த காமாட்சியின் கழுத்தை கத்தியால் அறுத்து துடிக்க துடிக்க கொலை செய்துள்ளார். அது மட்டுமின்றி இரத்த கரைகளுடன் சிங்காரப்பேட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காமாட்சியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஊத்தங்கரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சரணடைந்த ரவியிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நடத்தையில் ஏற்பட்ட சந்தேகத்தால் மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த கணவர் காவல் நிலையத்தில் சரணடைந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ப Ramesh, News seven Tamil, Krishnagiri.